ஓம் சாந்தி. மகா சிவராத்திரி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து சிவ பக்தர்கள், சிவனடியார்கள், சிவ தொண்டர்கள், சிவ பிரியர்கள், சிவனின் குழந்தைகள் அனைவருக்கும் சிவராத்திரி விழாவிற்கான நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரி நாம் இரவு முழுவதும் கண்முழித்து பூஜித்து கொண்டாடுவதுண்டு. சிவனின் வருகை நாம் இர இரவில்தான் காட்டப்பட்டிருக்கிறது. இப்போ பகவான் எந்த இரவில் வருகின்றார்? எதை இரவு என்று கூறுகின்றோம்? ஏன் இரவில் அவர் வர வேண்டும்? இந்த கலியுகம் என்பது சிருஷ்டியினுடைய இரவு பொழுது, இரவு பொழுதாக காட்டப்பட்டிருக்கு. இந்த கலியுக கலியுகம் என்றாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், கலகங்கள் நிறைந்த யுகம் என்று பொருள். இந்த கலியுகம் முழுக்க எல்லா பக்கமும் உலகத்துல எவ்வளவு கலகங்கள் என்பது அதிகரித்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலகம் நிறைந்த இந்த காலகட்டத்தை தான் இரவுன்னு சொல்றோம். ஆக இன்றைய உலகம் எப்படி இருக்கு? கார் இருளாக இருக்கின்றது. அந்த இரவை இருள் என்று சொல்றோம். அதான் சிவனுக்கு ராத்திரி அப்படின்னு ராத்திரி சொல்றோம், ராத்திரில வந்தாருன்னு. இப்போ இந்த கார் இருள் அப்படின்னு எதை சொல்றோம்னா, இன்றைக்கு மனிதர்கள் அறியாமை மற்றும் அஞ்ஞானம் என்ற இருளில் மூழ்கி தவித்து கொண்டிருக்கின்றனர், அலைந்து கொண்டிருக்கின்றனர். இதைத்தான் இருள் அப்படின்னு சொல்றோம். அது மட்டுமல்ல, மனிதர்கள் அடுத்து இரவு அப்படின்னு எதை சொல்றோம், இருள் என்று எதை சொல்றோம்? மனிதர்கள் ஐந்து தீய குணங்களுக்கு அடிமையாகி அந்த ஐந்து தீய குணத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றனர். இதைத்தான் இருள் என்று கூறுகின்றோம். இந்த இருளையெல்லாம் போக்குவதற்குத்தான் சிவ பகவான் வர வேண்டும். பகவான் கீதையில சொல்லியிருக்கிறார், எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தில் அதர்மம் தலை தூக்குமோ அப்பொழுது நான் அதர்மத்தை அழித்து சத்திய தர்மத்தை நிலைநாட்ட நான் வருவேன் என்று கூறியிருக்கிறார். அவர் கீதையில சொன்னபடி அதர்மமும் அநீதியும் நிறைந்த இந்த நேரத்தில் அவர் அவதரித்திருக்கிறார். இவற்றெல்லாம் சரி செய்வதற்கான ஒரு சக்தி இந்த உலகில் மீண்டும் மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் உருவாக்குவதற்கான சக்தி சிவ பகவானிடம்தான் இருக்கின்றது. அவருடைய சக்தி ஒன்று மட்டும்தான் இந்த உலகை மாற்ற முடியும். எப்படி என்று நீங்கள் கேட்கலாம்.
எப்படி பாருங்க, சூரியன் உதயமாகுது அப்படின்னா அந்த உதயம் ஆன உடனே இந்த உலகத்தில் இருக்கிற அந்த இருட்டு, அந்த இரவு பொழுது மாறி பகல் பொழுது என்ற ஒரு வெளிச்சமானது உருவாயிடுது. அதே போலத்தான் சிவ பகவான் ஞான சூரியன். அவர் எல்லையற்ற குணங்கள் கொண்டவர். அதுல ஒரு அவருடைய நாமம் மகிமையாக என்ன பாடப்படுகிறது? ஞான சூரியன். எப்படி சூரியனுடைய பிரகாசம், ஒளி அன்லிமிட்டெட், எல்லையற்றது. அப்ப பகவானுடைய அந்த சக்தி கிரணங்கள், அமைதி கிரணங்கள், தூய்மை கிரணங்கள், இப்படி அளவற்ற கிரணங்கள் அவற்றை இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த சிவ பகவான் அவருடைய பிரகாசத்தை ஒளியில் இந்த உலகத்தில் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் இந்த உலகத்துக்கு வந்தா மட்டும்தான் அது எல்லாருக்கும் கிடைக்கும். சூரியன் உதயமான உடனே எப்படி இருள் நீங்கி பகல் பொழுது ஏற்படுகிறதோ அதே போல சிவ பகவான் ஞான சூரியன் அவர் இந்த பூமியில் அவதரிக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அஞ்ஞானம், அறியாமை என்ற இருளானது மாறிவிடுகிறது. இன்றைக்கு மனிதர்கள் துன்பத்தாலும் துக்கத்தாலும் துயரத்தாலும் குழப்பங்களாலும் பிரச்சனைகளாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த இருள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அமைதி எங்க கிடைக்கும், ஆரோக்கியம் எங்கே கிடைக்கும், மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும் என்று, இவற்றையெல்லாம் எங்கே கிடைக்கும் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கின்றனர். ஒரு சின்ன கதை. ஒரு நாள் அக்பர் பீர்பாலிடம் கேட்கின்றார், கடவுள் இந்த உலகத்துக்கு ஏன் வரணும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ பீர்பால் வந்து இதற்கான பதிலை நான் நாளைக்கு சொல்றேன் அரசரே அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவரு சொல்லிடுறாரு. மறுநாள் பொழுது, காலை பொழுது வந்த உடனேயே சூரிய உதயத்திற்கு முன்பு பீர்பால் அரசரிடம் கேட்கின்றார், அரசே, நாம் இன்று இப்பொழுது கொஞ்ச நேரம் ஆற்றங்கரை பக்கம் சென்று உலாவி வரலாமா என்று கேட்கிறார். அப்பொழுது பீர்பால் அப்பொழுது அக்பர் கூறுகிறார், ஆம் செல்வோம் என்று கூறி இருவரும் ஆற்றங்கரை பக்கம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றனர். ஆற்றங்கரை பக்கம் சென்று கொண்டிருக்கும் பொழுது அரசருடைய புதல்வர் இளவரசர் ஆற்றில் விழுந்து தத்தளித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார் அக்பர். உடனே தன்னுடைய புதல்வர் இந்த அதிகாலை நேரத்தில் இங்கே எப்படி வந்தார் என்று யோசித்து கொண்டு அவரை காப்பாற்றுவதற்காக ஓடோடி செல்கின்றார். அவர் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல பீர்பால் என்ன சொல்றாருன்னா, அரசே சற்று நில்லும், அது உங்களுடைய புதல்வர் அல்ல, உங்களுடைய புதல்வரை போன்று மெழுகாலாக்கப்பட்ட பொம்மை, அவ்வளவுதான்.
உடனே அரசரும் நின்னுடுறாரு. நேற்று நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். எப்படி உங்களுடைய புதல்வரை காப்பாற்றுவதற்கு நீங்கள் ஓடோடி செல்கின்றீர்கள்? ஆனால் இன்று முழு உலகமும் கோடான கோடி மக்கள் துக்க கடலில், துன்ப கடலில் மூழ்கி தவித்துக் கொண்டிருக்கின்றனர். இவர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்கு கடவுள் வர வேண்டும் என்று அவர் பதிலளிக்கின்றார். எப்படி ஒரு தந்தை தன்னுடைய மகனை காப்பாற்றணுங்கிற ஒரு வேகத்துல போறாரோ அதே போலதான் இறைவன் சிவ பகவான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆத்மாக்களுக்கும் தந்தையாக இருக்கிறார். நாம் அனைவருமே அவருடைய குழந்தைகள். அது மட்டுமல்ல, இறைவன் நம்மை அனைவருமே ரட்சிக்கக்கூடிய ரக்ஷகன். எனவே அவர் இந்த பூமியில் அவதரித்து உலக ஆத்மாக்களை காப்பாற்றுவதற்காக வந்து தான் ஆக வேண்டும். வந்து அவர் தன்னுடைய காரியத்தை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். சிவ பகவானிடம்தான் அளவற்ற சக்தி என்பது இருக்கின்றது. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க, அவருடைய நெற்றிக்கண் திறந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நெற்றிக்கண் திறந்த பிறகு நாம் அவருடைய சக்தியை அடைய முடியாது. அந்த சிவனை நம்ம நினைக்கணும். எப்படி சிவனுக்கு புஷ்பங்களை அர்ப்பணித்தால் அதை பூஜை என்று கூறுகிறோம் இல்லையா? அதே போல அந்த சிவனை மனதில் நினைத்தால் அது தியானம் என்று கூறுகின்றோம். அந்த கடவுளை நாம் தந்தை என்று நினைக்கும் பொழுது, பார்க்கும் பொழுது அவரை அடைவது நமக்கு சுலபம்தான். நிறைய பேர் சிவனா அவர் கடுமையானவர், சோதனை செய்யக்கூடியவர் என்றெல்லாம் நினைப்பதுண்டு. அப்படி அல்ல. அவர் எல்லா விதத்திலும் நமக்கு நன்மை செய்யக்கூடியவர், கல்யாணக்காரி. அதனால தான் அவருடைய பேரே சிவம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய பேர்லேயே அவருடைய செயல்பாடுகள் அடங்கியிருக்கிறது. உம் சிவம் என்ற சொல்லுக்கு பொருள் கோடி இருக்கு இல்லையா? அது மாதிரி சிவன் என்றாலே அர்த்தம் நன்மை செய்யக்கூடியவர். அப்போ சிவன் சோதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்ல முடியாது. சிவபக்தர்கள் கொஞ்சம்தான் இருப்பாங்க. அவர் சோதிக்கிற கடவுள்னு அவர்கிட்ட போக மாட்டாங்க. ஆனா உண்மையிலேயே பார்க்க போனோம் என்றால் நாம் தாயும் நீயே தந்தையும் நீ என்று பகவானுக்கு மகிமை பாடுகிறோம். ஏனென்றால் அந்த உடலுக்கு தாய் தந்தை இருந்த பொழுதிலும் கூட கடவுளுக்கு தாய் தந்தை என்று புகழ் பாட காரணம் என்ன என்றால், இறைவன் உலக தந்தை, ஆத்மாக்களுக்கு தந்தை. ஒரு பாட்டெல்லாம் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். இந்த உடலுக்கு அப்பா ஒருத்தர் தான், அதான் பிள்ளைக்கு தந்தை ஒருவன். நம் எல்லோருக்கும் தந்தை, நம் எல்லோரும் என்று சொல்லும்போது நம் அனைவருமே ஆத்மாக்கள், தந்தை இறைவன். அந்த பாட்டிலேயே என்ன பொருள் இருக்கின்றது என்றால், உலக தந்தை இறைவன் என்பது இருக்கிறது. அவரை ஆத்ம தந்தை என்று பார்க்கும் பொழுது, ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவ்வாறாக அவரை நாம் நினைக்கும் பொழுது நாம் இறைவனின் அருகிலே இருப்போம். எப்படி ஒரு குழந்தை தாய் தந்தையினுடைய அருகில் இருக்கின்றதோ அதே போல இறைவனை தந்தையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருடைய அருகிலே இருப்போம். அவருடைய சக்தி என்பது எப்பொழுதுமே நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இல்லாமல் அந்த இறைவன் சிவ பகவானை நாம் அன்றாடம் தியானம் செய்ய வேண்டும். தியானம் என்பது மனதில் இறைவனுடைய புகழை அன்போடு நினைப்பதுதான் தியானம். தியானத்தின் மூலமாகத்தான் மனதனுடைய ஆரோக்கியம், மன வலிமை பெற்று நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை செய்யக்கூடிய ஒரு சக்தி தியானத்தின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆரோக்கியம் என்பது மன ஆரோக்கியத்தின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. நற்பண்புகள் என்பது நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. தேவையில்லாத கவலை, பயம், மன அழுத்தம் இவற்றையெல்லாம் தானாகவே அழித்து விடுகின்றது தியானத்தினுடைய சக்தி. மாபெரும் சக்தியை கொண்டவர் கடவுள். அதனால தான் அவருக்கு பேர் கடவுள். அன்பின் கடலா, அமைதியின் கடலா இருக்கார். எல்லா விதமான சக்தியும் அவரிடம் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்வதற்கான ஒரு விதிமுறைதான், வழிமுறைதான் தியானம். எப்படி புஷ்பங்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றோம், பூஜிக்கின்றோம், ஆனாலும் இறைவனுக்குன்னு ஒரு பிடித்த புஷ்பம் இருக்கிறது இல்லையா? அந்த புஷ்பம் எது? நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வரக்கூடிய அன்பு என்ற புஷ்பம். அந்த அன்பு என்ற புஷ்பத்தை நாம் அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் அன்போடு நாம் இறைவனை நினைப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும், பழகி கொள்ள வேண்டும். இது பல நன்மைகளை நமக்கு வாழ்நாள் முழுக்க கொடுத்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் அந்த நினைவு செய்தாலே வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் இந்த தியானமானது நமக்கு கொடுக்கின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மழையோ வெயிலோ இவற்றிலிருந்து நம்மளை நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு ஒரு குடை அவசியமா இருக்கு. அதே ஒரு நோய் வரும்பொழுது அந்த நோயிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு, அதை சரி செய்வதற்கு மருந்து மாத்திரை தேவைப்படுது.
தாகம் எடுக்கிறப்போ தண்ணீர் தேவைப்படுகிறது. அதே போலதான் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு, அதை சரி செய்வதற்கு, ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு தியானம் என்பது மிக மிக அவசியமானது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு தான். அந்த தீர்வு எது? தியானம். எனவே அன்போடு நாம் இறைவனை தியானிப்போம். வளமுடன் நலமுடன் வாழ்வதற்கு தியானம் செய்வோம். நன்றி. ஓம் சாந்தி.